Guys, இப்போ நம்ம வந்து விஆர் மால் வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல வந்து இப்போ வந்து எக்ஸலேட்டர் ஏறதுக்காக இப்போ வந்து அவங்க வந்து எல்லாரையும் பார்த்து வந்து கற்றுக்கிட்டாங்க. கற்றுக்கிட்டு அப்சர்வ் பண்ணி அப்படியே எக்ஸலேட்டரில் ஏற போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் அம்மம்மா வந்து கொஞ்சம் எக்ஸலேட்டர் ஏறது கொஞ்சம் பயம். அது வந்து இப்போ உற்சாகம் கொடுத்து இப்போ ஏறி நம்ம வெற்றிகரமாக பண்ண போகிறோன்றது ஒரு நம்பிக்கை. ஆனால் அது இந்த வருஷத்தில் நடக்காது. அதனால் சித்தி இப்போ மும்முரமாக முன்னாடி ஏறி போகிறாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏஞ்சலின், அப்புறம் போஸு, அப்புறம் அம்மா, அப்புறம் மாமா, அம்மம்மா எல்லாரும் வந்துட்டாங்க. அம்மா ஏற போகிறாங்க. ஏறுங்க ஏறுங்க, யாரும் இல்லை, ஏறிட்டு ஏறுங்க. அப்சர்வேஷன் பண்ணி இப்போ ஏற போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி மேலே ஏறி இப்போ திருப்பி கீழே இறங்கி நடந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன என்ன இதுடா? ஏஞ்சலினே இப்போ மேலே ஏறி இப்போ நடந்து வர போகிறா. இந்த இடத்துல யாரும் இல்லைனால நாங்கள் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கோம். விஆர் மாலில் வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு ஸ்டெப் இருந்தா கூட பரவாயில்ல, இது ஒரு ஸ்டெப் தான் இருக்கு.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லிஃப்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க. சொன்னே இந்த மாதிரி நடக்காது, லிஃப்டில் தான் இப்போ போக போகிறோம். லிஃப்டில் தான் போகிறோம். பாருங்க, சொன்ன மாதிரி லிஃப்ட்டுக்குள்ளே தான் போகிறோம். கைஸ், நாங்கள் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ஒரு சூப்பராக ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறோம். நீங்கள் பாருங்கள், இங்க பாருங்க, கையெல்லாம் ஒன்றா வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறோம். எடுங்க ஃபோட்டோ. எப்படி நம்ம இன்டெலிஜென்ட்டான ஃபோட்டோ, இன்டெலிஜென்ட் ஃபோட்டோ எடுக்கிறோம். ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ. கைஸ், இப்போ பாருங்க, அம்மா விளையாட போகிறாங்க. ஏய், வருது வருது வருது, அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க. பாருங்க பாருங்க பாரு, தள்ளு தள்ளு, போட்டு போட்டு போட்டு, அடி அடி அடி. அங்க பாரு அங்க பாரு, அடிக்க அடிக்க ஐஸ்லாம் போகுது பார். உங்களால முடியும். வாய் படம் தான் வேலை செய்யுது. உடச்சி உடச்சி எடுத்துடக்கூடாது. அடிக்க அடிக்க பேர் புகைலாம் வருது பேர், அடிக்க அடிக்க புகை வருது பேர். போட்டு போட்டு போடு. Winning simple.
ஃபீல் பண்ற?
சூப்பரா இருந்தது, சூப்பர்.
சூப்பரா இருந்தது. நான் கார்டு இதேக்க போறேன், இப்படி வச்சா போதும்ல. Card reading process. இப்போ பாருங்க போஸோட கார் ஓட்டுற திறமைய. போஸே ஏதோ வீர சாவக இது ஒரு செம்மையா. நான் தான்டா ஃபர்ஸ்ட் வர போற சொல்லு.
ப்ரொஃபஷனல்ரா நாங்களாம்.
ப்ரொஃபஷனலு கைஸ், உங்களுக்கு சவுண்ட் அப்படி இப்படி தான் கேட்கும். இந்த பக்கம் வந்து மேடம் ஓட்ட போறாங்க, இந்த பக்கம் இந்த சார் ஓட்ட போறாரு. யார் ஜெயிக்க?
பாப்பா நீ
ஃபோர்ட் மஸ்டாங் வின்ஸ். இவன் வந்து ஏதோ ஒரு கார் எடுத்திருக்கா. என்ன கார் இது தெரியல என்னன்னு. இவன் மஸ்டாங் எடுத்திருக்கான்.
Left ma'am, left left.
Lift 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 அங்க இருக்கு, அங்க போய்க்கோங்க மேடம். போடு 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 மேடம் மேடம் சீக்கிரம் சீக்கிரம் மேடம் போடு. ஏய் ஏய் அட்டு எடு எடு போடுறா அடு அடு அடு. ஏய் எங்கடா என்னடா தூக்குது? ஏய் என்ன நீயே தூக்குற? ஏய் போடுறா கீர் கீர் ஏதாவது போடுற. இதெல்லாம் இருக்குடா, ஏதாவது பண்றா. நீயும் போடு கீர் கீர் ஏதாவது போடு. இது ஏதாவது நமக்கு இந்தா போலீஸ் கார். ஏய் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் தோத்துருவாங்க. ஏய் ஏஜில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாடா. ஏஜில் நீ ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க. ஏய் நீயும் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க. பாருங்க அண்ணன் தங்கச்சி. வாவ் எங்க போய்? கைஸ் இங்க பாருங்களேன், கார் ஆடுறது ஆட்டத்தை பாருங்களேன். கார் ஆடுற ஆட்டம், கார் ஆடுது, ஆறு ஆடுது. போடு போடு போடு. ஏஜா முடிச்சிட்டியா? டைம் எக்ஸ்டெண்ட் தான். ஏய் நீடா எங்கேயோ பறக்குற. டேய் என்னதுடா இதெல்லாம்? ஏதாவது ஊஹா சொல்லு. நீ ஏதாவது ஊஹான்னு ஏதாவது சவுண்டு கூட.
டைம் இல்ல.
கைஸ் ஏஞ்சில தோக்கடிக்க வைக்கலாமா? தோக்கடிக்க விட்டுறலாமா? அங்க அங்க பேர் அங்க இன்னொரு மேடம் உட்காந்துக்கிறாங்க. என்ன நடக்குது இங்க? இவங்க ரெண்டு பேர்த்தையும் விடுங்க. அங்க பாருங்க மூணாவது ஒரு ஆளு. போடு போடு போடு. அடி. ஏய் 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 என்ன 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 எல்லாம் தொட்டு பார்த்துனுக்குற? இங்க பாருங்க அம்மா போட்டோ எடுக்குது அது. ஓட்டு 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 ஓட்டு. கைஸ் இந்த மொத்த இடமும் எங்களை தான் திரும்பி பார்த்துருக்குது. உனக்கு கேமரா இதான், இந்த கேமரா மூலியமா எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ் போட்டோ. என்ன சீமா ஓட்டு ஏதாவது வீர சாகசம் பதில் சொல்லு.
நான் பறக்கிறேன் பறக்கிறேன்.
ஐயோ ஏய் என்னடா யார் யார் ஜெயிச்சா? யார் ஜெயிச்சா? கைஸ் எப்படியோ யார் ஜெயிச்சான்னு தெரியல. ரெண்டு பேரும் விளையாண்டாங்க, யார் ஜெயிச்சான்னு தெரியல. யாரா ஜெயிச்சா?
சாரி, எனக்கு தெரியாது.
கைஸ் அடுத்த ஒரு போட்டிகள் இப்ப தயாராகிறோம். இந்த ஜோக்கர்களெல்லாம் நம்ம வந்து வெறி கொண்டு படிக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஏதாவது கோவம் இருந்தா இந்த வந்துருங்க, அடிங்க அடிங்கங்க ஐயோ அடிங்க சீக்கிரம். என்னங்க சீக்கிரம். ஏய் ஐயோ போசே என்ன போசே?
கைஸ் 20 பாயிண்ட்ஸ் நம்ம ஜெயிச்சிருக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க 20 பாயிண்ட் வந்து போட்டாச்சு. சீக்கிரம் வாட்டிங்க.
வரலையே.
இது டைம் வேஸ்ட் ஆகுது.
யார் போட்டா?
யாரும் வைக்கலையா?
வரமாட்டேன்.
வைக்கவே இல்லைங்க.
நான் வச்சேன்.
ஏ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஏய் விடவே மாட்டேங்கிறா. ஏய் படவே மாட்டேங்கிறா. பெரிய வா வா. கைஸ் ஒரு கையில எடுத்து வச்சுக்கிட்டா. போன வாட்டியாவது 20 எடுத்தோம், இந்த வாட்டி வெறும் 14. கைஸ் இப்ப பாருங்க, உருட்டி விட்டு ஏஜென்டோட உருட்டு பாருங்க. இப்ப பாருங்க. ஓய் டமால், ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சு. அந்த ஒண்ணு இதுல போட்டு போடு. என்னமோ உருட்டி விட்டு அங்க இருக்கிற இதெல்லாம் தள்ளி விட்டு உடைக்கணும். முடியல முடியல, உன் தோல்வி ஒத்துக்கோ.
Hola gente, mueve tu cuerpo. Es eso caldo. Será un tres, rompe la pio. Tostada en bagaloledo. Wa ma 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 Maria. Taita night போட்டு வரியா.
உடைக்க உடைக்க.
Wa ma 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 Maria.
இது உடைச்சிக்கிட்டு போகுது. ஆ ஆ okay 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 super.
கைஸ், இந்த விஆர் கேம் வாங்க, நல்லா தான் இருந்தது, சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து என்னடா கொஞ்சம் லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த இதுல நடக்க சொல்லி அதுலலாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி பயம் வந்து டொமால் ஊந்துனா வயிற்ற வேற கலக்கிற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாத்ரூம் போகலான்ற நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் வரல, வந்துட்டேன் நான். இவன் அவங்கள தேடி நாம வந்து இங்கே எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம். எல்லாரும் நான் கத்துறதை பார்த்து எல்லாரும் கும்பல் கூடி எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. கதை திறந்து பார்த்தா என்னடா இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்ற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துல. ஸோ இப்போ வந்து எல்லாரும் இந்த இடத்துல வந்து ஒரு பால் வச்சிருக்காங்க. அந்த பால் தான் இப்போ நம்ம வந்து எடுக்க போகிறோம். அந்த பால், அந்த கேம் அங்கே இருக்குது. இவங்களை கூட்டிட்டு நம்ம போகலாம். அங்கே வாங்க, அங்கே ஒரு பால் கேம் இருக்கு, அங்கே போகலாம். சொல்லு, எப்படி இருந்தது விஆர்?
சூப்பரா இருந்ததுடா. ஆனா அந்த ஸ்பைடர் கடிக்குது என்ன பாரு, அங்கதான் நல்லா விளையாடினேன். எல்லாத்தையும் அடிச்சுட்டேன், எல்லாத்தையுமே அடிச்சுட்டேன்.
ஆ ஆ ஆ
சுத்திட்டல, ஒரு பக்கம் என் பக்கம் கண்ணு தட்டினியா, நான் கை தூக்கிட்டேன்.
சூப்பர்மா. இதான் யூடியூபர் அப்பப்போ நிரூபிக்கும் அம்மா, வேற லெவல் அம்மா.
இல்லடா, கண்ணு தூக்கினா ஹேண்ட்ஸ் அப் பண்ணணும்டா.
ஆயிடுச்சு. சாரிம்மா, சாரிம்மா, உங்ககிட்ட கேட்டது ஏன் தப்புமா, தயவு செய்து கிளம்பிடுமா. என்னதுடா இது, ஏதோ வருது.
இப்படி போடு.
எடுத்து போடுறா.
கைஸ் இங்க பாருங்க, இது எடுத்து எடுத்து நம்ம வந்து அதுக்குள்ள போடணும், அவ்வளவுதான் கேம். ஸ்கோர் வந்து 32,700. வேற லெவலா எப்படி? இங்க பாருங்க எவ்வளவு டிக்கெட் பேரு போயினேக்குது பேரு, போயினேக்குது பேரு பாரு.
இதுக்கு என்ன ஆகுமா?
டிக்கெட் ஏதாவது பொம்மை.
அதுலயே போனஸ் ஆகும்.
கைஸ் 70 டிக்கெட் நம்ம கிடைச்சிருக்குது இதுல. கைஸ் நாங்க சொன்ன மாதிரி முன்கூட்டியாவே நாங்க தோக்க போறோம்ன்றது நான் உங்களுக்கு உறுதி மொழியா நான் சொல்கிறேன். இங்க பாருங்க, இந்த தோக்க போற கேமுக்கு நாங்க வந்து விளையாட போறோம். இதில் எடுத்து இது மூலியமா எடுத்து இதுல போட்டா நம்ம ஜெயிச்சிச்சு அந்த பால் எடுத்துட்டு போகலாம். இந்த பால் வந்து இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வச்சிருந்தாங்களா, அதனால இது வந்து எடுக்க போறாங்களாம். பாப்போம் இவங்களோட திறமை என்னன்னு. யார் யார் தலங்க தலங்க கேமரா ஆங்கிள் தெரியும். வாங்க வாங்க வாங்க, மாமா தான் விளாடுறாங்க. உங்களால முடியும் முடியும் முடியும். அவ்வளவுதான், தோல்வி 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 அடைஞ்சிட்டீங்க, ஒத்துக்கோங்க.
எது ஒண்ணுமே பண்ணல.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், தோல்வி தோல்வி. கைஸ் சொன்னனா நானு தோல்வி அடைவோம் நாங்க சொன்னனா? சொன்னோம்ல, சொன்னா கேட்கணும். மறுபடியும் போட்டிருக்கீங்களா? கைஸ் மறுபடியும் போட்டிருக்காங்க. இப்போ பார்க்கலாம். ஏஞ்சலின் டேர்ன் இப்போ இது பார்க்கலாம். அமுக்கு சீக்கிரம். இல்ல இல்ல வராது வராது வராது. அமுத்து அமுத்து. இல்ல இல்ல இப்படி வா. அமுக்கு அமுக்கு அமுக்கு. கண்டிப்பா எடுத்துருவேன் எடுத்துருவேன் எடுத்துருவேன். இல்ல இல்ல எடுக்க முடியாது எடுக்க முடியாது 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 முடியாது. ஏ எடு எடு. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். இங்க பாரு என்னடா பண்ணுது, என்னமோ பண்ணுது. ஏ எடுத்துச்சு. ஐயோ ஆஹா தோத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வாட்டி தோத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பால் தான்
ஃப்ரெண்ட்ஸ் அது கரெக்டா எடுக்கிற மாதிரி போகுது. கரெக்டா கீழே நேரத்துல போய் படுத்துட்டு போங்காட்டம் ஆடுது ஃப்ரெண்ட்ஸ் இது. இப்போ இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி. சித்தி சித்தி சித்திட்டேன் சித்திட்டேன்.
அமுக்கணும்.
சித்தி சித்தி எடுத்தாச்சு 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 எடுத்தாச்சு. அப்படியே வாங்க அப்படியே வாங்க, அப்படியே அதுவே கொண்டு வந்து குத்துறோம். ஏ கைஸ் 3 வாட்டி போட்டு ஜெயிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வா இப்போ அதுவே போட்டுற போது. போடு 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 போடு. ஏ வந்துச்சு பால். ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம். வந்து விட்டான் வந்து விட்டான் பால் வந்துடுச்சே. காட்டு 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 அந்த பால் காட்டு. ஏய் கைஸ் இவ வந்து இந்த ஷார்க் பொம்மை எடுக்க போகிறாள் பாருங்கள். எடுத்துடா எடுத்துடா எடுத்துடா. ஐயா ஐயோ பல்பு வாங்கிட்டா. அந்த பல்பு வாங்கின மூஞ்ச நான் பார்க்கணுமே, சந்தோஷம் பண்ணுமே. பல்பு வாங்கின மூஞ்சி பாருங்க பாருங்க பாருங்கள். கைஸ் இப்ப வீர சீர போஸ் ராஜ் எடுக்க போறாரு. ஒத்த கையில இவர் எப்படி என்ன பண்ண போறாருன்னு தெரியல, பார்க்கலாம் பாருங்க. அவர் கணிப்புப்படி அங்க கீழே இருக்க அந்த ஸ்பாஞ்சுக்கு தான் அவன் ஏம் பண்றான். முடியாது தம்பி, அவ்வளவுதான் அவ்வளவுதான், தோத்துட்ட ஒத்துக்கோ. தோத்து விட்டான் தோத்து. போ, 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 அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
என்ன பிடிக்கவே இல்ல.
அவன் என்ன நீ பிடிக்கிற மாதிரி போட்டா தானே பிடிக்கும்.
ஓ, அது கீழே போயிட்டு பிடிக்கணும்ல.
தோக்குறவங்க எல்லாருமே இதுதான் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?
வழுக்கிற மாதிரி வேற இருக்கு, வழுக்கிற மாதிரி இருக்கு அந்த கிரிப்பு.
இதாவது இந்த நெட் இருக்கிறதுனால வருது.
அப்படி போ, அப்படி எடுக்கிற மாதிரி போட்டா எல்லாரும் எடுத்துட்டு ஜெயிச்சிருவீங்கல்ல, அப்புறம் எப்படி அவங்க காசு சம்பாதிப்பாங்க? ஃப்ரெண்ட்ஸ், ஏகே ஃபேன் சித்திக்கு எடுக்க போட்டி.
என்னடா முறுக்கிக்கிட்டே இருக்காதடா. பூஸ்ட் விடு, பூஸ்ட் பூஸ்ட் பூஸ்ட்.
தோத்து விட்டேன், ஆறாவது இடத்துல வந்துட்டேன்.
சும்மா முறுக்க வேண்டியது.
சித்தியோட முன்னாடி வந்துட்டேன். சித்தி 14வது இடம், நான் 6வது இடம். அதோட சந்தோஷம், அது போதும் எனக்கு சந்தோஷம்.
ஏன்?
கைஸ், இப்ப பாருங்க, அடிக்கிற அடியை மட்டும் பாருங்க. நம்ம யாருன்னு இந்த உலகத்துக்கு நம்ம நிரூபிக்கிற நேரம் வந்து விட்டது. வார்ம் அப்லாம் பண்ணிக்கலாம். வாழ்க்கையில தோக்கிறது சகஜம்தான்.